ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லா பக்கம் மழை கொட்டி தீக்குது இல்லைங்களா? இந்த மழைக்கு ஏற்ற மாதிரி இந்த குளிருக்கு சுல்லுன்னு ஒரு கிரேவி வந்து சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். வாய்க்கு ருசியாக நல்லா சுல்லுன்னு இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, ஆப்பம், ஒயிட் ரைஸுக்கு, எல்லா வகையான பிரியாணி எல்லாத்துக்கும் சூப்பரான ஒரு காம்பினேஷன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். Welcome back to Nalini Sundar's Kitchen. இன்றைக்கி ஹெல்தி அண்ட் டேஸ்டி ரெசிபீஸில் மழைக்கேற்ற ஒரு கிரேவி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், மஷ்ரூம் கிரேவி, காளான் கிரேவி தான் நம்ம செய்ய போகிறோம். இந்த காளான் வந்து ஒரு பேக்கெட் நல்லா ஃப்ரெஷ்ஷான காளான் வாங்கி கழுவி வச்சுருக்கிறேன். நல்லா உப்பு போட்டு நல்லா கழுவி வச்சுட்டா நல்லா சுத்தமாக ஆயிரும். இப்போது ஒரு குட்டி கடாய் வச்சுட்டு ஒரே ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு சோம்பு, பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் இது மட்டும் சேர்த்திக்கலாம். நல்லா பொரிய விட்டுடலாம். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு நூற்றி ஐம்பது கிராம் நல்லா சின்ன வெங்காயம் வந்து தோல் உரிச்சிட்டு சேர்த்திக்கிறோம். சின்ன வெங்காயம் வந்து இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் ரெண்டு மீடியம் சைஸ் போட்டுக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு பூண்டு, மூணு துண்டு தோல் சீவி வச்சக்கூடிய இஞ்சி சேர்த்திட்டு வதக்கி விட்டுடலாம். இந்த வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, கண்ணாடி பதம் வந்தால் போதும். இப்போது கருவேப்பிலை வந்து ஃப்ரெஷ்ஷாக ரெண்டு கொத்து சேர்த்திக்கலாம். நான் எப்போவுமே கருவேப்பிலை கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துவேன், தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். இப்போ புதினா இலைகளும் கொஞ்சம் சேர்த்திக்கலாம். அது கூடவே ஒரு ரெண்டு துண்டு தேங்காய் பொடியை நறுக்கி சேர்த்திக்கிறேன். தேங்காய் துருவல்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அல்லது மூணு ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. இப்போது வீட்டில் அரைச்ச மல்லித்தூள் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன், ஒரு டேபிள் ஸ்பூன் வீட்டில் அரைச்ச தனி மிளகாத்தூள் சேர்த்திக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்திக்கோங்க. இப்போ இதையும் நல்லா வந்து நம்ம அது கூடவே கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த அளவுக்கு கலந்தாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். ஆற விட்டுட்டு நம்ம மிக்சர் ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ காளான் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் எண்ணெய் சேர்த்திட்டு கொஞ்சம் போல் சோம்பு, கருவேப்பிலை, தாளிப்புக்கு இது மட்டும்தான், வேறு எதுவும் சேர்த்தலை நான். நீங்கள் வேணும்னா வெங்காயம் வேணாலும் பெரிய வெங்காயம் ஒன்று பொடியாக நறுக்கி இந்த டைமில் சேர்த்திக்கலாம். நான் வந்து சோம்பு கருவேப்பிலை போட்டுட்டு நம்ம நறுக்கி வச்சக்கூடிய அந்த காளானை சேர்த்தி கொஞ்சம் போல் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்தி நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ காளான் வந்து வதக்கும் போது நல்லா தண்ணி விட்டு வரும். நம்ம சிக்கனில் எல்லாம் தண்ணி விடும் இல்லைங்களா, அதே மாதிரி தான் இதில் தண்ணி விட்டு வரும். அப்போ வந்து நல்லா சுருங்கிடும் பாருங்கள், தண்ணி விட்டு சுருங்கிச்சு. இப்போ ரெண்டு தக்காளி வந்து நான் மிக்சர் ஜாரில் போட்டு அடித்து வச்சுக்கிறேன். அதனால் அந்த தக்காளியை நம்ம வந்து இதில் சேர்த்திக்கலாம். பியூரியை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். அந்த பச்சை வாசனை போன உடனே நம்ம ஆல்ரெடி வந்து வதக்கணும் இல்லைங்களா, ஹோல் ஸ்பைசஸ்ஸு, வெங்காயம், தேங்காயெல்லாம் அந்த மசாலாவையும் இது கூடவே சேர்த்திக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம்.
தேங்காய் சேர்த்துனால நம்மளுக்கு இந்த நிறம் வந்திருக்கு. தேங்காய் சேர்த்தாமல் இருந்தால் நல்லா ரெட்டிஸாக இருக்கும் இல்லைங்களா? இப்போது இது நல்லா கலந்து விட்டுட்டு அந்த மிக்சர் ஜார்லேயே ரெண்டு டம்ளர் தண்ணி விட்டு சேர்த்து தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துட்டு இப்போ சிக்கன் மசாலா ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சேர்த்திருக்கிறேன். நீங்கள் இது வேணாம் அப்படின்னு சொன்னோம்னா கறி மசாலா சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் கொஞ்சம் அதிகப்ப அங்கே ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்திருக்கிறோம், அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் காரசாரமாக தான் செய்ய போகிறேன், அதனால் இந்த அளவுக்கு சேர்த்து வைக்கிறேன். இப்போ கலந்து விட்டு உப்பு காரம் பார்த்துட்டு லிட்டு போட்டு விட்டுடலாம். பத்து நிமிஷம் நல்லா கொதித்து வந்தாச்சு. பத்து நிமிஷம் கழித்து பார்க்கலாம். சூப்பராக வந்து கிரேவி ரெடி ஆயாச்சு. இந்த அளவு திக்னஸ் இருந்தால் போதும்னு நான் ஆஃப் பண்ணிக்குவேன். ஏன்னா தேங்காய் போட்டிருக்கனால கொஞ்சம் திக்காகும். அதனால் உங்களுக்கு இன்னும் ட்ரை ஆகணும், திக்காகணும் அப்படின்னா இன்னொரு அஞ்சு நிமிஷம் விட்டால் திக்காயிரும். இப்போ மல்லி இலைகள் பொடியாக நறுக்கி ஒரு கைப்பிடி அளவு நம்ம சேர்த்திக்கலாம். ரொம்ப சூப்பரான ஒரு காளான் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்திக்கு அருமையான இருக்கும். ஒயிட் ரைஸுக்கும் சூப்பராக இருக்கும். ஏன்னா காரமாக இருக்கிறனால ஒயிட் ரைஸ் சுட சுட செஞ்சு சாப்பிட்டா இந்த மழைக்கு அருமையாக இருக்கும். இந்த குளிருக்கும் மழைக்கும் இந்த மாதிரி சூடாக செஞ்சு சாப்பிட்டா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். வாய்க்கு ருசியாக காரசாரமாக சாப்பிட்டா எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நளினி சுந்தர்ஸ் கிச்சனுக்கு தொடர்ந்து எல்லா வீடியோஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியில் பார்க்கலாம். Until then bye from Nalini.